என்ன டி இவ்ளோ நேரம் உம்முனு மூஞ்ச வச்சிட்டு இருந்தா இப்ப என்ன சிரிச்சிட்டு வந்துட்டு இருக்கியா?
அஜய் ரொம்ப thanks Ajay. அப்பா இப்படி விளக்குன பிறகு கூட நீ அத்தண்ட பேச ஃபோன் எடுத்திருந்தா இல்லையா? ரொம்ப thanks Ajay, மறக்கவே மாட்டேன்ல உன்ன.
ரொம்ப நடிச்சாதானே அப்பா என்ன எவ்வளவு திட்டு திட்டுனவ தெரியுமாட்டி? உன்னி கெட்டு போறதுக்கு காரணமே நான் தானா. நான் உனக்கு போன் எடுத்து வந்து பேசிட்டு அப்பா கிட்ட யார் சொல்லி கொடுத்தா?
நான் எப்படிலாம் உன்னை சொல்லி கொடுப்பேன்? எப்படியோ அத்தாங்கிட்ட பேசிட்டேன்ல.
இப்ப மட்டும் நல்லா சிரி.
அஜய் இந்த சந்தோஷமா இருக்குல்ல, வெளியே எங்கேயாவது போன போல இருக்கு, வா ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
ஏன் நீ அத்தான் இவ்வளவு நேரம் பேசுனி இல்லையா? ஏதாவது பிளானு கிளீன் ஏதாவது போட்டியலோ? ரொம்ப சிரிச்சுக்கிட்டு கேட்கியா வெளியே போமானி? என்ன டீ, என்ன விஷயம்?
இல்லையா ஆமல, அத்தானம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வா அப்படியே ரெஸ்டாரண்ட் எங்கேயாவது போயிட்டு வரோம். அப்பா இது இருந்தா கண்டிப்பா விட மாட்டாவ. நீ உன் கூட வரேன்னு சொல்லி கேளல.
என்னால முடியாது, தயவு செய்து பெயிரு. அப்பாட்ட இவ்வளவு நேரம் திட்டு வாங்கினது நான். உனக்கு என்னது தெரியும்? உன்னை கண்டனா அப்பா நல்லா சிரிச்சுதான் பேசியாவ, என்கிட்ட தான் எல்லா வெறுப்பையும் கோபத்தையும் காட்டியாவ.
என்னல நீ இவ்வளோ சலிச்சுக்கிறா? ஒரு அக்கா, அதுவும் சொந்த அக்காவுக்காக அப்பா கிட்ட திட்டு வாங்கினதெல்லாம் பெரிய விஷயமா சொல்லலாமா நீ?
அப்பா திட்டோட விட்டாவளே நீ, நான் சந்தோஷத்துல இருக்கேன். நீ வேற அதையும் இதையும் சொல்லி ஏத்தி விடாத என்ன?
எப்பா நான் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி வச்சிருந்தேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா என் தம்பி வந்து நிற்பான். என் தம்பி சாதாரண பசங்க மாதிரி கிடையாது, சிங்க குட்டி அப்படி சொல்லி வச்சிருந்தேன். ஆனா நீ இப்படி தொட நடுங்கியா இருக்கியா?
எது தொட நடுங்கியா? நான் எதுக்கிட்டே தொட நடுங்கி? நான் யாரை பார்த்து பயப்படணும்?
உனக்கு பயம் இல்லைனா, தைரியமான ஆம்பளைனா நீ சொல்லி எனக்கு என்ன வெளியே கூட்டிட்டு போயிடலாம் பாப்போம்.
ஏன் என்னால ஏன் முடியாது? நான் எல்லாம் யாருக்கும் பயப்படுறேன்னு அவசியம் கிடையாது. நீ தான் பயந்து அங்கங்கேருந்து அழுதுட்டு இருக்க. நானும் அழ மாட்டேனே, நான் பயரவும் மாட்டேனே.
அப்படியா? நீ போயிட மாட்டியா? டவுட்டா இருக்கே. சரி பாப்போம், நீ இப்ப எப்படியாவது அப்பாட்ட இப்ப எப்படி கேட்கன்னு பார்க்கலாமே, கேளு பார்க்கலாம்.
எனக்கு என்னடி பயம்? எப்பா எப்பா
தைரியம் அவ்வளவு இருக்கா?
எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. அப்பா அப்பா அப்பா, நான் தான் கூப்பிட்டேன்ப்பா.
ஏன்? அதான் ஏன் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு வந்தா என்ன?
அப்பா, என்ன ஸ்கூல்ல நாளை ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. ப்ராஜெக்ட் தேவையான சாதனம் எல்லாம் வாங்கணும். அதான் கடைக்கு போயிட்டு வரட்டா?
போ, போயிட்டு வா. என்ன வேணுமோ வாங்கிட்டு வா.
ஏன், காசு ஏதாவது வேணுமா என்ன?
காசெல்லாம் வேண்டாப்பா. இந்த சாதனம் என்னெல்லாம் வாங்கினேன்னு அக்காளுக்கு தான் தெரியும். அவளையும் கூட்டிட்டு போட்டா.
அக்காளையா? அக்கா எதுக்கு? அதெல்லாம் வேண்டாம்.
இல்லப்பா, அவ வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதான் கேட்டேன்.
என்னம்மா அச்சுதம்மா, போறியம்மா?
நானும் வரலன்னு சொன்னேன். ஆனா அஜய் தான் வாணி கூப்பிடியா.
அடி பாவி.
அதான் அக்கா வரலன்னு சொல்லியா இல்லையா? அக்கா எதுக்கு?
ஐயையோ, காரியமே கெட்டுரும் போல இருக்கே. அஜய், நீ ஒரு சிங்கம்ல, எனக்கு தான் தெரியும். தனியால பிரச்சனையா கரெக்டா ஃபேஸ் பண்ணுவா. சிங்கம் சிங்கம் அஜய் ஒரு சிங்கம்.
எப்பா, அவ வந்தா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குன்னு சொன்னாப்பா.
அஜிதாம்மா, அப்படியா?
ஆ ஆமாப்பா, வந்த நாள்லேருந்தே வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், வெளியே எங்கேயும் போகலை. அதான் அஜய்க்கு கூட பக்கத்தில் தானேப்பா கடை, போயிட்டு வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா போகலப்பா.
போ மக்களே, உன்னை வெளியே போறதான் சந்தோஷமா, தம்பி கூட தானே, போ போயிட்டு வா.
ஆ சரிப்பா. அஜய் வா.
ஆ, ரெண்டு பேரும் எப்படி போறிய?
ஸ்கூட்டிலே போயிட்டு வந்துடுவோம்ப்பா.
சரி மக்களே, போவாங்க, போயிட்டு வாங்க.
எட்டி, நீ என்னடி அப்பா கொண்டு ரொம்பவே ஓவரா பேசியா, அப்படியே தோசையை மாத்தி போட்டுட்டா.
அதுதான் அஜிதா, எப்படி இப்போ பெர்மிஷனும் கிடச்சி?
ஆ பெர்மிஷன் கிடைச்சதே என்னாலதான், அத மறந்துடாத.
சரி வா போலாம்.
வந்த தோலை.
பாவம் இவனை உசுப்பியாத்தி விட்டு எப்படி உனக்கு கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட பேசிட்டு வந்துடலாம். இதோ வரேன். என்ன சின்ன பொண்ணு, நானும் நம்ம ரொம்ப மெதுவா வந்ததால எல்லாம் பிரச்சனையை முடிச்சுட்டு போயிட்டாவளோன்னு நினைச்சேன். இங்க ஒரு அணக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒருவேளை சமாதானமா இல்லை முடிஞ்சிருக்குமோ?
ஆமாக்கா, என்னன்னு தெரியலையே. வீட்டுல யாரையுமே காணவும் இல்ல. என்ன பண்ண?
அதான் இவ்வளோ தூரம் வந்தாச்சு இல்லையா சின்ன பொண்ணு. அஜிதாவை கூப்பிட்டு பார்ப்போம். அவிய அப்பாயோ யாராவது வந்து பதில சொல்லுவாவ இல்லையா?
ஆமா, அதுதான் சரி.
எப்படின்னா என்ன வழியில வச்சு திட்டிக்கிட்டே வந்திய. ஆ, உன்னாலதான் லேட்டாச்சு லேட்டாச்சுன்னு. இப்ப பாரு, பிரச்சனையே சுமூகமா முடிஞ்சிருக்கு.
ஆமா பத்திலாக்கா.
சரி, வந்ததுதான் வந்துட்டோம். அஜிதாளுக்கு வீட்டில் மதியம் சாப்பாடை முடிச்சுக்கிட்டே போயிடலாம். எப்படி?
பேசாம நில்லுங்க. வந்த இடம்னு பாக்கி இங்கே வாங்கி கட்டிடாதுங்க, புரியுதா?
ஆ புரியுது புரியுது. என்ன பார்த்து பேசிட்டு இருக்காத, கூப்பிடு, பேசிட்டு போவோம்.
அஜிதா, அஜிதா.
பாத்தியா இழுவ, நான் என்ன எனக்கு மட்டும்தான் தின்ன கேட்ட மாதிரி என்கிட்ட கோவப்படியா? அவளாவது கோவப்பட்டதோட விட்டான்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. நானா இருந்தா என் வாய் பேசியிருக்காது, கை தான் பேசியிருக்கான். ம் வர்ற வர்ற ஒருத்தியில கூட நம்மளை பார்த்து பயமே இல்லை. இழுவ பயந்துக்கிட்டு தெரிஞ்சா இப்ப எப்படி மாறி பேசிய பாரு.
அஜிதா, அஜிதா.
யாருமா, யார் நீங்க எல்லாம்?
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நான் சாப்பிட்டுட்டு போலான்னு சொன்னதுக்கு நீ என்ன திட்டுனா இல்லையானா? பாரு, அவரே சமைச்சிட்டு தான் இருந்திருக்காரு. கையில கரண்டியோட வந்திருக்காரு பாரு.
அட கோம்ப, கையில கரண்டியோட வரல, அவருக்கு கையே அப்படிதான் இருக்கு.
கையே கரண்டியா? இவருக்கு சமைக்கும் போது கரண்டி தேடவே வேண்டாம். பத்தியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா.
என்கிட்டயும் சொல்லுங்க. ஆ, பஸ்ல போகும்போது சொல்லலாம், சும்மா இரு.
யாரம்மா நீங்க எல்லாம்?
ஏய், எங்களா தெரியலையா? மறந்துட்டீங்களோ? அஜிதாவுக்கு கல்யாணம் நடக்கும்போது நாங்களும் வந்திருந்தோம் இல்லையா? அரவிந்தோட சொந்தக்காரையே தான்.
ஏன் இப்ப என்ன பிரச்சனை? ஒவ்வொருத்தர்ட்டையா தனித்தனியா நான் சொல்லி எழுதி அனுப்பணுமோ? இப்ப நீங்க என்ன யாரெல்லாம் எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஏனே சும்மா இருங்கண்ணே. அஜிதாவை கூப்பிடுங்க. இல்லைன்னா வந்த அக்கா லட்சுமி அக்கா கூட்டிட்டு போயிட்டாங்களா எப்படி?
மூணு வருஷம் வெளியே போங்கம்மா.
என்ன என்னாச்சு கோபப்படுறிய?
மூணு பேரையும் வெளியே போக சொன்னேன். என்னட்ட தனித்தனியா யார்கிட்ட எனக்கு பேசி இருக்கணும்னு நேரம் கிடையாது. வெளியே போயிருங்க.
நே என்னண்ணே, என்ன பிரச்சனை ஆச்சு? வந்தவைகள்ட்ட என்னண்ணே சொன்னிய?
பேசாம வெளியே போங்கன்னு சொன்னேன். இல்லைன்னா கழுத்தை பிடிச்சுதான் வெளியே அனுப்ப வேண்டியது இருக்கும். வெளியே போங்கம்மா. வந்துட்டாவ ஒவ்வொருத்தரா என்னாச்சு என்னாச்சுன்னு இருக்கிய பிள்ளைக்கு நிம்மதியை கெடுக்கலன்னு வராவ.
அலுமுடி, ஏதோ பிரச்சனை தான் ஆயிருக்கு. லட்சுமி அக்கா ராணி அக்கா வேற இல்ல, அஜிதாவையும் காணலையே. ஏன் என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்குன்னு யாருக்கு தெரியும்? பிரியாணி சமைச்சிருப்பாருன்னு நினைச்சேன், அவரு பாட்டு போயிட்டாரு.
ஆனா உங்களையெல்லாம் மனசு தானா நீங்கெல்லாம்? ச்சே.
சின்ன பொண்ணு வா, நம்ம ராணி அக்காளுக்கு ஒரு ஃபோன் போட்டு கேட்கலாம். ஆமா சின்ன பொண்ணு வா.
புரிஞ்சுக்காத ஜென்மம், வந்து தொலைங்க.
ம், இவ பெரிய ரோசத்துல இழுத்துட்டு போறானே, இந்த இழுவை ஏன் பின்னாடியே ஓடுது? கோம்பச்சி வந்த அழுவ சண்டை போட்ட அழுவ கிளம்பியாச்சு. இனி இவ்வளோ வாழை பிடிச்சிட்டே நானும் தெரியணும். இதெல்லாம் ஒரு பிரச்சனை, நீ கூட்டிட்டு திரியாளுவ. சரி போவோம், விட்டுட்டம் போயிருவாளுவ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.